வணக்கம், Sudha Kitchen. இஞ்சி இது இப்போது மலிவான விலையில் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு, ரெண்டு கிலோ நூறுரூவான்னு தெருவில் விற்கிது. இந்த இஞ்சியை வாங்கி மண்ணாக இருக்கும், நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் உள்ள தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு இதை இப்போது சின்ன சின்ன பீஸாக போட்டுப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கிப்போம். ரெண்டு கிலோ இஞ்சி இது சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்பி ஒரு ரெண்டு தரம் அலசணும், தண்ணி வெள்ளையாகிற வரைக்கும். ஏன்னா இதில் அழுக்கு இருக்கும். இப்போ கட் பண்ண இந்த இஞ்சியை ஒரு டப்பாவில் சேர்ப்போம். சுத்தமாக கட் பண்ணி நறுக்கின இந்த இஞ்சியில் ஒரு அஞ்சாறு காரம், காரத்துக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நிறைய காரம் வேண்டாம். ஒரு நாலு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எதுக்குன்னா இந்த இஞ்சி ஊற ஊற இந்த லேசாக இந்த புளிப்பு, இந்த காரம் இதெல்லாம் அதில் சேர்ந்துச்சுன்னா சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இதில் வந்து உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுவோம். தண்ணியை விட்டு இதை நல்லா குலுக்கி விடுவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு மூடி வச்சுருந்து இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு இந்த இஞ்சி, பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு திரும்பி அந்த தண்ணியிலேயே நம்ம போட்டு ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் காய வச்சு தண்ணியே இல்லாமல் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கணும். காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நமக்கு கிடைக்கும். நல்லா ட்ரையாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ரெண் ஒரு தடவை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு ஊற வச்சு முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிட்டோம்னா செரிமான கோளாறு எல்லாம் இருக்காது நமக்கு. கடையில் போய் கண்ட கண்ட மருந்தெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி தயாரித்த ட்ரை இஞ்சியை நைட்டில் நான் வந்து சின்ன பீஸாக தான் இருக்கும், ரெண்டு பீஸ் எடுத்துப்பேன். பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம். இதை எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துட்டோம்னா காலையில் ஃப்ரீயாக வயிற்றில் உள்ளதெல்லாம் சுத்தமாயிடும். நம்ம வந்து மருந்தை வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப கெடுத்துக்க வேண்டாம். இயற்கையில் நாமளே தயாரித்து இந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த சீசனாக என்னன்னு தெரியல, விலை ரொம்ப கம்மியாக விற்கிது. நீங்களும் வாங்கி இந்த மாதிரி போட்டு காய வச்சு ஈரம் இல்லாமல் டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு வெளியில் வச்சுக்கிட்டே நம்ம சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி பயனடைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.